வணக்கம் உறவுகளே! இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Gujarat தில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்த தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம எல்லார் கையிலுமே இருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்துருப்போம், நிறைய பேர் பார்க்க தவறி இருப்போம். என்னன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம கைகளில் இருக்கக்கூடிய 100 ரூபாய் தாளோட பின்பக்கத்தில் இந்த இடம் தாங்க இருக்குது. இது தாங்க ராணி கி வாவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். இது வந்து கோலங்கி குல அரசர் அப்படிங்கிற அந்த குலத்தை சார்ந்தவங்க தான் வந்து இதை நிறுவி இருக்காங்க. அந்த குல அரச மன்னன் யாருன்னா வந்து மூலராஜன். மூலராஜனோட மகன் முதலாம் பீமதேவன். அந்த முதலாம் பீமதேவனுக்கு நினைவாக அவருடைய மனைவி எழுப்பியது தான் வந்து இந்த இடம். அதனால தான் ராணி கி வா அப்படின்னு அழைக்கப்படுது. வரலாற்றில் ஒரு பெண்ணுக்காக ஆண்கள் கட்டின நினைவு சின்னங்களை தான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். தாஜ்மஹால் அந்த மாதிரி. ஒரு பெண் ஒரு கணவருக்காக கட்டிய ஒரு நினைவு இடம் தான் வந்து இது. அவரோட மனைவி யாருன்னா வந்து பட்டத்து ராணியான உதயமதி. இவர் வந்து அவருடைய மகன் முதலாம் கர்ணதேவனும் இந்த உதயமதியும் இணைந்து தான் வந்து இதை வந்து கட்டுறாங்க. இது ஒரு ஆக்சுவலாக இது ஒரு கிணறு. இது மொத்தம் ஒரு 7 அடுக்குகளாக இருக்குதுங்க. கடைசி படிக்கட்டுக்கு கீழே பல கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு சுரங்கப்பாதையை வந்து சித்பூருக்கு செல்றதா சொல்லப்படுது. போர்க்காலங்களில் அரச குடும்பத்தினர் தப்பி செல்வதற்காக அந்த சுரங்கப்பாதை கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்தை பற்றி ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன நூல்னா வந்து பிரபந்த சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூலில். அது யார் எழுதியிருப்பாங்கன்னா மெருங்கு சூரி அப்படிங்கிற ஒரு சமண சமய துறவி வந்து அதை எழுதியிருப்பார். இதில் வந்து ராணி உதயமதி நிறுவிய இந்த படிக்கட்டு கிணறை பற்றின குறிப்புகள் வந்து காணப்படுது. காலப்போக்கில் என்னாச்சுன்னா இந்த அழகிய கிணறு வந்து கற்களாலேயும் மணலாலேயும் மூடப்பட்டுருச்சு. அதனால் வந்து இதை பற்றி தெரியாமையே போயிடுச்சு. அதுக்கப்புறம் 1960ல் தொல்லியல் துறை தான் வந்து பார்த்தோன்னா இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிணற்றோட பக்கவாட்டு சுவர்களில் நிறைய சிற்பங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா UNESCO வால் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கிணற்றோட பக்கவாட்டு சுவர்களில் வந்து பார்த்தோன்னா நிறைய சிற்பங்கள் இருக்குது. முக்கியமாக எது சொல்லலாம்னா விஷ்ணுவோட 10 அவதாரங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் இருக்குது. அப்புறம் காளி, ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர், கல்கி, மகிஷாசுரனை கொன்ற மகிஷாசுர மர்தினி, வாமனர், வராகி, நாகக்கன்னிகள், யோகினி, இது மாதிரியான 16 வகையான கலைநயத்தோடு கூடிய அழகிய தேவலோக அப்சரசுகளோட சிற்பங்களும் வந்து இங்கே வடிக்கப்பட்டிருக்குதுங்க.
கௌதம புத்தர், சாதுக்கள், ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டுள்ள விஷ்ணுவோட சிற்பங்கள் இதெல்லாமே இங்கே இருக்குது. மேலும் இந்த ராணியோட கிணறு வந்து மழைநீர் சேகரிக்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. இந்த கிணற்றை சுற்றி 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி விஷ காய்ச்சலை நீக்கக்கூடிய ஆயுர்வேத மருத்துவ குணம் கொண்ட செடி கொடிகள் வளர்க்கப்பட்டிருந்தது. இந்த ராணியோட கிணறு நீர் சேமிக்கும் இடமா மட்டும் இல்லாமல் Gujarat மக்களோட ஆன்மீக தலமாக வந்து விளங்கியது. இங்கே இருக்க சிற்பங்களில் வந்து பார்த்தோன்னா, ஒரு சிற்பம் ஒரு பெண் தன் தலைமுடியை சீவுவது, காதணியை சரி செய்கிற மாதிரி சிற்பம் மற்றும் கண்ணாடியில் தன்னை பார்ப்பது போன்றவற்றெல்லாம் இந்த சிற்பங்கள் சித்தரிக்குது. மற்ற சிற்பங்களில் ஒரு பெண் கடிதம் எழுதுகிறாள், ஒரு பெண் தேளோடு வலது காலில் ஏறினாள் மற்றும் அவளுடைய ஆடைகள் சரியும், ஒரு இளம் பெண் ஒரு குள்ளன் போன்ற ஆணின் தாடியை இழுக்கிறாள், ஒரு பெண்ணின் கையில் மீன் தட்டில் ஒரு பெண், பாம்பு தன் காலை சூழ்ந்து கொண்டு மீனை நோக்கி நீட்டுகிறது. ஒரு சிற்பம் ஈரமான கூந்தலோடு குளித்துவிட்டு வெளியே வருவதையும் அன்னம் தன் தலைமுடியிலிருந்து முத்துக்கள் போல விழும் நீர்த்துளிகளை பிடிப்பதையும் சித்தரிக்கிறது. இந்த சிற்பங்கள்ல இருக்க பெண்கள் வளையல்கள், காதணிகள், கழுத்தணிகள், இடுப்பு கச்சைகள், கணுக்கால்கள் மற்றும் நேர்த்தியான ஆடைகள் மற்றும் நன்கு சீவப்பட்ட முடிகள் உள்ளிட்ட நகைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளனர். நிறைய வெளிப்பாடுகள் மற்றும் உணர்ச்சிகள் எல்லாமே இந்த சிற்பங்கள்ல சித்தரிக்கப்பட்டிருக்கு. அழகையும் அன்பையும் அதன் உன்னதமான கவர்ச்சியான வடிவங்கள்ல பிரதிபலிக்குது. ஒரு பெண் தன் குழந்தையை பிடித்து கொண்டு சந்திரனை காட்டி அவனது கவனத்தை திருப்புவது, ஒரு பெண் தன் குழந்தையை மரத்திலிருந்து மாம்பழம் பறிப்பது போன்ற சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இருக்குது. குழந்தைகளோடு மாமரத்தில் ஒரு பெண் போன்ற தாய் வழி அன்பை குறிக்கக்கூடிய சிற்பங்களும் வந்து இருக்கு. இந்த கிணறுல வந்து பார்த்தோன்னா நிறைய கேன்டிலீவர் அடைப்புக்குறிகள் வந்து பார்த்தோன்னா காண முடியுது. இந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குதுங்க. அப்படியே கண்களை வந்து நாம திருப்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சிற்பத்துலேயும் அவ்வளவு நுணுக்கம், அவ்வளவு வேலைப்பாடுகள். ஒரு சின்ன இடம் பார்த்தோன்னா கூட அதில் 1000 நுணுக்கங்களை வந்து செலுத்தியிருக்காங்க. அந்த காலத்தில் அவ்வளவு அறிவோடு இந்த இவ்வளவு படைப்பு திறமையெல்லாம் வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஒரு இப்போ இருக்கக்கூடிய அந்த மொசைக் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அவ்வளவு துல்லியமாக நேர்த்தியாக வடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன இடத்துலையே வந்து அவ்வளவு சிற்பங்கள், கலை நுணுக்கத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு கிணறு 7 அடுக்குகளை கொண்டதாக வந்து இருக்குது. இதை சுற்றியும் வந்து சிற்பங்கள் இருக்குது. இப்போ வந்து இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு உள்ள பள்ளத்தில் நடந்து போகிற மாதிரி வந்து பார்த்தோன்னா அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குதுங்க பார்க்க. இதை சுற்றி வந்து ஒரு பெரிய பார்க் மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம கையில் இருக்கக்கூடிய 100 ரூபா தாளோட பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கலைநயம் மிக்க இடம் வந்து இதுதாங்க. Rani ki vav Gujarat இல் இருக்குது.